நம்ம ஆசிரமத்தில் பிரம்ம சூத்திர குழு யோக பாடசாலை, நம்ம ஆசிரமத்துக்குன்னு த தனியாக சேனல்ஸ் இருக்குது. நம்ம ஐயாவோட வீடியோ போட்டால் எல்லாம் நம்ம ஆசிரம சேனல் இல்லை. நம்ம ஆசிரமத்தின் சேனலு பிரம்ம சூத்திர குழு, நித்திய ஜோதி, நித்திய ஜோதி தரிசனம், சரிங்களா? அப்பர் டிவி, இந்த மாதிரி டிவிங்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரமத்துக்கு ஏதோ பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் யார் யாரோ போடுற சேனல் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆசிரமத்துக்கு அதனால் பயன் இல்லை. அதனால் முதல்ல ஆசிரம சேனல் எது எதுன்னு புரிஞ்சுங்க. நாலே சேனல் தான். இங்கே வந்த மூஞ்சி கூட வேற எங்கேயாவது வரலாம். அதுக்கு நமக்கும் ஆசிரமத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த மாதிரி வீடியோஸை பார்க்காதுங்க. எல்லா வீடியோவும் நம்ம ஆசிரம சேனல்லே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர எல்லாமே ஆசிரமத்துக்கு உபயோகப்படுது. அதனால் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து ஒரு பத்து ரூபா கிடைச்சதுன்னா நம்ம ஆசிரமத்துக்கு ஏதாவது உபயோகமாக இருக்கும். அப்போ பிரம்ம சூத்திர குழு, நித்திய ஜோதி தரிசனம், நித்திய ஜோதி, அப்பர் டிவி, இந்த மாதிரி சேனல் நாலு டிவி சேனல் மட்டும் பாருங்கள். அதனால் ஆசிரமத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? இது எப்போவுமே மனசில் வச்சுங்க. எல்லா சேனலும் பார்க்காதீங்க, அவங்களுக்கும் ஆசிரமத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சரிங்களா? நல்லது சார், நல்லது.
நோய்வாய்ப்பட்டு ஏதாவது இறந்து போகிறாங்க ஐயா.
ஆ
அப்போ வந்து அது அவங்களுக்கு சாபம் ஐயா? அது இல்லை
சாபமெல்லாம் விட்டாக்கா எல்லாரும் ஊரில் நோயாளியை மாறிடுவான்.
இல்லை பாப். ம்
அவன் செய்கிற நல்வினை தீவினைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஏற்படுத்துமா. இப்போது நான் செய்த கெட்ட பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிக்குது. என் உடல் பாதிக்கும் போது நான் நோய் வாய்ப்படுறேன். அதனால் அவங்க சபிச்சாங்க இவங்க சபிச்சாங்கன்னா அப்போ அவங்க சபிக்கிறவங்கெல்லாம் செத்து போவாங்க.
ம்
இதை வந்து சும்மா அடுத்தவனை பயங்காட்டு, அவன் சாப்பிட்ன அவன் வாயில் நிற்காத, அவன் சாப்பிட்ன இவன் எவன் சாப்பிட்ன எவனுக்கும் பலிக்காது. அவன் செய்கிற நன்மை தீமை தான் அவனுக்கு நடக்கும். அது மாதிரி நான் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிப்பாகி நான் நோய்வாயப்படுறேன். இதனால் அடுத்தவங்க சாபம் கிடையாது. அதே நேரத்தில் அடுத்தவங்க வாழ்த்தால இன்றைக்கி நான் இங்கே ஒரு நாலு மாதமாக உடம்பு சரியில்லைன்னு கூட உயிரோட உட்காந்துங்கிறேன்னா அடுத்தவங்க மனம் வாழ்த்துன்றதால தான் உட்காந்துங்கிறேன். இல்லைன்னா என்னுடைய கதை எப்போ முடிஞ்சிருக்கும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஏன் சொல்கிறேன்னா, நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்த்தும் போது ஒருத்தருக்கு பலிக்கும், கெட்ட விஷயங்கள் பலிக்காது அவ்வளோ சீக்கிரம். இதை வந்து பயம்புறுத்துறதுக்கு தான் உதவும், நன்மைக்கு உதவாது. அதனால் அதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை.
போன வீடியோவில் நீங்கள் பித்து பித்ரு தோஷம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீங்க ஐயா.
பித்ருதோஷம்லாம் ஒன்று கிடையாதும்மா.
கிடையாது. அப்போது பிரம்மகத்தி தோஷன்றது இருக்கா ஐயா?
பிரம்மத்தி தோஷம் உண்டு, பித்ரு தோஷம் கிடையாது.
ம்
பித்ரு தோஷத்துக்கும் பிரம்மத்தி தோஷத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
பித்ரு தோஷம்ன்றது முன்னோர்கள் இறந்து போனவங்களது. பிரம்மத்தி தோஷம்ன்றது நீ செய்த பாவம். அது அதுக்கு அதனால தான் ராமேஸ்வரமே உருவாச்சு. ராவணனை கொண்டது கொன்னது பாவம் நீட்டு தான் ராமர் என்ன பண்ணார், மண்ணில் சிவலிங்கம் செய்து ராமேஸ்வரத்தில் ராமர் பூஜை பண்ணார் சிவனுக்கு. அப்போது அது வந்து இவர் செய்த பாவம். அது பித்ரு தோஷம்ன்றது முன்னோருங்க இறந்து போகிறது, அதெல்லாம் தோஷமாகாது. அது வந்து சும்மா சொல்கிறதுக்கு பயன்படுத்துறது. ஏன்னா அவன் ஒரு மனிதன் இறந்தான்னா அடுத்தது அவன் உடல் எடுத்தாகணும், ஏங்க உயிரோட ஏங்க முடியாது. அப்படி பித்ருக்கள் ஏங்குச்சுன்னா நீ நான் நடக்கவே இடம் இருக்காது உலகத்தில். அதனால் அதை சும்மா கற்பனை அது. ஆனால் இந்த தோஷம் உண்டு, நீ செய்த பாவம் உனக்கு தானே உண்டு, அதனால் அந்த தோஷம் உண்டு, பித்ரு தோஷம் கிடையாது.
நம்ம வேண்டான்னு ஒருத்தவங்க ஒதுக்கிடுறாங்க ஐயா, சரிங்களா?
சரி.
அவங்களுக்கும் நம்ம தேடி உதவி செய்கிறோம்.
ஆ
உதவி செஞ்சாலும் அது அவங்களுக்கு தவறாகவே தான் தெரியுது.
ஆ இந்த எண்ணமே முதல்ல உனக்கு வரக்கூடாது. நீ வேண்டான்னு ஒதுக்கிட்ட, ஆனால் அவங்களுக்கு உதவி செய்கிற, அவங்க தவறாக நினைக்கிறாங்களா நினைக்கலையான்னு நீ யோசிக்கிறது தவறு. நீ உதவி செய்யணும்னா செய்தணும், இல்லைன்னா செய்யாமல் நிறுத்திக்கணும். உதவி செய்துட்டு அவங்க தவறாக நினைக்கிறாங்கன்னா, நீ இப்போ எனக்கு உனக்கு எனக்கு ஆகலை, நீ ஒரு நூறுரூபா கொடுத்தீங்கன்னா நான் தப்பாக தான் நினைப்பேன். எதுக்கோ காரணத்துக்கோசம் நூறுரூபா கொடுக்குற, உனக்கு எனக்கு என்ன ஆகாது, பகையாச்சு. நீ நல்லதுக்கு தான் கொடுத்துருப்ப, ஆனால் என் மனசு அப்படி நினைக்கும், நீ உதவி செய்கிற, ஏதோ உனக்கு எனக்கு வெளியே வேணா வைக்க போகிற அப்படின்னு. அதனால் நீ ஒன்றும் செய்யாத நீ நிறுத்திக்கணும். செய்துட்டு குறை சொல்லக்கூடாது, அது தப்பு. அது எந்த ஒரு நன்மையும் செய்துட்டு சொல்லி காட்டக்கூடாது.
சொல்லி காட்டலையா? அப்போ அவங்களுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்களே சொல்லிட்டு நம்ம வந்து
அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. நீ செய்யாத அப்படி நினைக்கிறவங்களுக்கு நீ ஏன் செய்யற, செய்யாத. செய்துட்டீன்னா அதை வெளியே சொல்லாத, அதுதான் தர்மம். செய்துட்டு செய்துட்டு அவங்க என்ன தப்பா நினைக்கிறாங்க தப்பா நினைக்கிறாங்கன்னு சொ சொன்னீங்கன்னாவே அதுக்கு நீ செய்ததுக்கு பலன் இல்லாமல் போயிடும்.
அப்போ நம்ம அவங்ககிட்ட எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
ஏமா
அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
நீ ஏன் அன்பை காட்டுற? ஆணவத்தை காட்டாதீர், அதுவே நல்லது. அன்பை காட்டுறதை விட ஆணவத்தை காட்டினா அவங்களுக்கு தொல்லை வரும். ஆணவத்தை காட்டாதீர், அன்பே நீ காட்ட வேணாம், அவங்க அவங்களாவே இருப்பாங்க.
இந்த வார்த்தை வந்து
நான் இதை தான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு பெண்ணை ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுக்குறாங்க. அந்த பெண்ணு என்ன நினைக்கணும், நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு வந்திருக்கிறோம், இங்கே இருக்கிற மாமியார் மாமனார் நம்ம அப்பா அம்மா மாதிரின்னு நினச்சிட்டா பிரச்சனை இல்லை. சரி, இந்த பெண்ணு வரைக்கும் அப்படி நினச்சா ப பிரச்சனை தீருமானா தீராது. அந்த அப்பா அம்மாவும் நம்ம பெண்ணு இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துக்கிறோம், நம்ம வீட்டுக்கு வந்து அதுக்கு தானே மருமகள்னு சொல்கிறோம். நம்ம பொண்ணு போய்க்குது, இதுக்கு பதில் இன்னொரு பொண்ணு வந்துக்குது தானே மருமகள். அந்த மருமகளை என் பொண்ணு மாதிரி நான் நினச்சிட்டேன்னா எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது. ஆனால் இங்கே வந்து எல்லா வசதியும் அனுபவிச்சுக்கின்னு எங்கள் அம்மா வீட்டு மேலே ஞாபகம் வந்திருந்தால் குழப்பம் வரதான் செய்யும். இதுதான் இன்றைக்கி எல்லா வீட்லேயும் நடந்துக்கின்னு இருக்கிற விஷயம்.
வள்ளலாரது ஒரு குறள் ஐயா.
ஏமா?
வள்ளலாரது ஒரு ஒரு பொன்மொழி இது.
ஆ
ஆடாதீர் சற்றும் அசையாதீர், வேறொன்றும் நாடாதீர், பொய்யான உலகத்தை நம்பாதீர் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
அப்போ நம்ம வந்து இது எதிர்கா நம்மளோட இந்த உலகத்தை நம்ம எதை நம்பி தான் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இது இது எல்லாருக்கும் ஒத்துக்காது. ஏன் ஒத்துக்காதுன்னா, வள்ளலார் வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவருடைய தாய் மா அக்கா பொண்ணையே கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணிட்டு அவர் அன்றைக்கி ராத்திரியே முதல் இரவு ராத்திரி திருவாசகம் கொடுத்துட்டு போயிட்டார். இதை நம்ம கொடுத்துட்டு போனால் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆகும்?
பிரச்சனை தான் ஐயா.
ஆனால் வள்ள வள்ளலார் கொடுத்ததை பெரிய கொண்டாடுறாங்க இல்லை? ஏன்னா அவர் ஒரு மகானு, அவர் வந்து இதெல்லாம் சொன்னால் சரியாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு இல்லறத்தில் வாழ்ந்துக்குன்னு வந்து அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. நாலு பேரையும் அனுசரித்து போகணும். நீ யாரும் தேவையில்லை, நீ வாழ முடியுமா? உன் பொண்ணு வானான்னு வாழ முடியுமா? உன் புருஷன் வானான்னு வாழ முடியுமா? மாமியார் வானான்னு வாழ முடியுமா? வீட்டுக்குள்ள
அவர் வந்து பொய்யான உலகத்தை அப்ப மாயைன்னு சொல்றாரு ஐயா.
மாயைன்னா நீ பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு பொண்ணை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு நீ அவரை மாதிரி துறவியாக போயிட்டு சொன்னீங்கன்னா நியாயம் எடுத்துக்கினீங்கன்னா நியாயங்குது. மாயையில் தானே வாழ்க்கையே மாயையில் தான் நடக்குது. மாயை இல்லைன்னா உலக வாழ்வே இல்லையே. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்குன்னு மாயை வாழ்க்கையில் இருக்காதுன்றது அது மகானுக்கு பொருந்தும், மனுஷனுக்கு பொருந்தாது. அதனால எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பொருந்தாதும்மா. இப்போ பகவத்கீதையில் சொல்கிறான், எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்தது, எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடக்கும். ஒரு சாவு வீட்டில் போயிட்டு எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்ததுன்னா பக்கத்தில் நம்மளை படுக்க வைப்பான் இல்லை? சும்மா இருப்பான், நான் சாவு வீட்டுக்காரன் பக்கத்தில் நம்மளை படுக்க வச்சிருக்க மாட்டேன், ஒரு பள்ளம் வெட்டி. அதனால் எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் செல்லாது. எந்தெந்த இடத்துல எதை பேசணுமோ அந்தந்த இடத்துல தான் அதை பேசணும். எல்லா இடத்துலையும் எல்லாமே பேச முடியாது, எல்லா இடத்துலையும் எல்லாம் பொருந்தாது.
கடைசி ஒரு வாக்கியம் ஐயா. இது வந்து ரமணரோட பொன்மொழி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சொல்லு.
மரணத்தின் பிறகு என்ன என்பதற்கு விடை தேட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ்வோம், எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், எதிர்காலத்தை எதிர்காலமே கவனித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
நீ இன்னைக்கு வாழறது நிஜம். இன்னைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழணும், அதை யோசி. எதிர்காலத்தை நினச்சி நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் கோட்டை கட்டாத. ஏன்னா நாளைக்கு நீ இருப்பன்றது நிச்சயம் கிடையாது. நான் அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்து வந்துக்கிறோம், ஒன்றையும் கிடையாது. அதனால் இன்றைக்கி வாழறோம், இன்றைக்கி நம்மளால் என்ன முடியும் அதை செய். இன்றைக்கி வாழறோம், இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன், அதை நினச்சிக்கோ. அப்போ உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நாளைய நினச்சி வருத்தப்படாதன்றார் ரமணர். பாம்பாட்டிக்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லிட்டுறாரு. அது என்ன பெரிய விஷயமா?
இல்லை, சித்தரை பற்றி நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, அதனால தெரியாத கேட்குறோம்.
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இப்போ பாம்பாட்டி எனக்கு தெரியாத.
ஆஹா.
அவர்கிட்ட தான் கேட்கணும். நீ என்ன சொல்கிறாரு பாம்பாட்டி?
இந்த உடல் பொருள் ஆவின்னு சொல்கிறாரு சார்.
ஆ சரி.
உடல்ன்றது நம்மளுது, ஆவின்றது இந்த உயிரான விட்டு உயிர்ன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
பொருள்ன்றது என்ன விஷயம்னு கேட்கலான்னு
ஆ இதெல்லாம் தெரியாத உனக்கு என்னத்துக்கு அந்த பாட்டு? எத்தனை உபதேசம் வாங்கியிருக்கிற?
ரெண்டு
சும்மா பாட்டு படிச்சுன்னு இருந்தால் போகாது, பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடக்க தெரிஞ்சுக்கணும். உடலுன்னா உடல், ஆவின்னா மூச்சு, பொருளுன்னா விந்து. இது மூணும் சேர்ந்து குருவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன் நான். எந்துன்னு இங்கே ஒன்றும் இல்லைடான்ட்டார். இங்கே எவன் பண்ணுவான் அது மாதிரி பண்ணிட்டான்? நான் வீட்டுக்கு போனான்னா உன்னை உன் பொண்டாட்டி கட்டையை தடிச்சிடுவான். எல்லாத்தையும் குருக்கிட்ட கூட்டி இங்கே என்னடா உனக்கு வேலை, அங்கே போடா சோத்துக்குன்ட்டு, தெரியுமா? அதனால் பாம்பாட்டி பாடிடுவார், நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து வராது அது. அதனால் அவர் சொன்னார், உடல் பொருள் ஆவி மூன்றும் வாங்கி எங்கள் சட்குருன்னார். மூணு குரு கொடுத்தாச்சு, இவருக்குன்னு ஒன்றுமே இல்லை, இவருக்குன்னு ஒன்றும் இல்லாத இவரு எங்கே இந்த வீட்டுக்கு போகிறது அப்புறம்? அது மாதிரி நீ மூணு இங்கே கொடுத்துட்டு போன ஆசிரமத்துக்குன்னு அந்த வீட்டில் போக முடியாது, இங்கே எங்கன்னா ரோட்டில் தான் சுற்றின்னு இருக்கணும். அதனால் நீ நீயாக வச்சுக்கோ, வீட்டுக்கு எடுத்துன்னு போ பத்திரமா. சொல்லு
அதுதான் சாமி, வேறு ஒன்றும் அதுதான் அதுதான் சார் சந்தேகம், வேறு ஒன்றும்.
எப்பா. ஆ சரி. பொருள்னா விந்து, ஜீவனன்னா விந்து, உயிருன்னா மூச்சு, ஆன்மானா சப்தம்.
சரிங்க.
இது மூணும் சேர்ந்தா நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான், இது மூணும் சேர்ந்து தான் நம்மளையும் இயக்குது, உலகத்தையும் இயக்குது. ஓ,
ஆத்மா.
இது மூணும் என்னன்னா, விந்துன்னா நெருப்பு, இது காற்று, மூச்சு, உயிருன்னா சப்தம். இது மூணும் சேர்ந்து தான் நம்ம இயங்குறோம். இது மூணும் ஒன்று சேர்ந்து தான் வெளியே போகுது, மூணும் ஒன்று சேர்ந்து தான் உள்ளே வருது. இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. ஓ.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம்
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது. கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.